வா నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా.
காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா ஜோடியா, மயக்குது என்ன கோடியா கோடியா.
அழகு நானியும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ ஓ என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ ஓ உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத கண்ணாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் 7 ring ring ring. அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பாடிட்டிங். அச்சோ அச்சோ அச்சச்சோ, அச்சம் அச்சம் அச்சச்சோ, அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ அச்சோ அச்சச்சோ, அக்கம் பக்கம் அச்சச்சோ, ஆவித பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திரிப்பா. காலையில மேட்ச் இருக்கு, கேஷ் பிடிக்க வந்திருப்பா.
நாக் நாக் யாருக்கு, பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் படுது. ஆட்டம் கூடுது, அட்ரினலின் ஏறுது, அசால்ட்டா ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது. அச்சோ அச்சோ அச்சோ, அச்சம் அச்சம் அச்சோ, அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ அச்சோ அச்சோ, அக்கம் பக்கம் அச்சோ, ஆவித பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
திசையெல்லாம் ரிப்போர்ட்டிங், காஃபி ஷாப்பே தேவையில்லை, கல்லாரைக்கு வாடி. நான் கரண்ட் அடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவிலுக்கிட்ட டீசென்ட்னு தள்ளி நிக்காத, வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்ன கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே నువ్వయ్యా అచ్చమే లేదయ్యా ఇచ్చమే నేనయ్యా మిచ్చం ఏమయ్యా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா. சிக்கிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா தங்கத்தில் தாத்த சுக்கும் ஏப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா கொஞ்சம் அடங்க வேணாம்பா ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பாட்டு கவாலா கொஞ்சம் டான்ஸு கவாலா ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. வா నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా.
ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். துச்சிதா.
சரி, இன்னைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி ஸ்பெஷலாக உங்களோட பர்த்டேக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. ஓகேயா? யாரா இருக்கலாம்? சரி, அக்கா அத்தா இருக்கலாம்.
அக்கா அத்தானாக்கள்.
உங்களோட பேர்?
அக்கா விஜிதா.
ஓகே ஓகே ஓகே, தம்பி அப்படியா?
பாலமோகன். தென் தர்மி. ஓ.
சரி, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
வியாவேல் இல்லை, ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் எனக்கு.
அவரோட பேர்?
Saiman.
Saiman. Okay, வேறு
அவர் என்ன பார்க்குறாரு?
வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? கெஸ் பண்ணுங்க பாப்போம், வேறு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
வேற அப்படி இல்லை, அக்கா தான்.
அக்கா தான் தர்மி.
தர்மி. தர்மி.
இந்த 3 பேர் தான்.
ஓ,
வேற ஒருத்தருமே ஃபாரின்ல இல்லையா?
அவே மூணு பேரும் தான் அனுப்புறேன்.
சரி, அனுப்புறது ஓகே. வேற ஒருத்தருமே ஃபாரின்ல இல்லையா? இல்லையா? வழியை ஜோதிச்சு பாருங்க. சரி, ஓகே. உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகள் ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்குது. ஓகே, அதையும் அப்படியே மிக்கிட்டே இருந்து வாங்க.
Thank you.
சரி, உங்களுக்காக கேக், அது மட்டும் இல்லை என்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட், அதை பார்க்க முதல் பெரும்பாலும் யாராக இருக்கலாம்? யாரை கெஸ் பண்ணுறீங்க? சரி, சொந்தக்காரங்களில் இங்கேருந்து யாராவது அனுப்பியிருந்தாங்களா? யாரா இருக்கு?
ரிலேஷன்ஸ் அத்தை மாமா அனுப்பலாம்.
ஓகே, அவங்களோட பேர்?
சுமதி, சிவா.
ஓகே, அடுத்த மாமாவோட பேர்?
சிவா.
ஓகே, வேற உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஃபாரின் சாக்லேட் வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக Chocolate Box, cake, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரியா? ஓகே, இப்போ கூடுதலாக யாரா இருக்கலாம்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் யாராவது மெயினாக அனுப்பியிருந்தாங்களா? யாரா?
ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புறதுக்கு சான்சஸ் இல்லை.
இல்லை. சரி, அப்போ நீங்கள் யாரை கெஸ் பண்ணுறீங்க?
மேபி அக்காக்கள் அனுப்பிடலாம்.
அக்காக்கள். அவங்கள தவிர ஒரு ஒருத்தருமே அனுப்ப மாட்டாங்க அப்படியா? ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் அனுப்பியிருக்காங்க. பொருள்லேருந்து வந்திருக்கலாம், இங்கேருந்தும் வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபைனலாக நீங்கள் கெஸ் பண்ணுறாக்கள ஒரு ஒரு ஆளாக சொல்லுங்கள். இங்கே 2 பேர், பொருளில் 2 பேர், யார் எதிர்பார்க்குறீங்க?
ம்,
லாஸ்ட்டாக கிஃப்ட்டை பார்த்துட்டு நான் சொல்கிறேன் யார்.
இங்கிட்ட அவர் அனுப்பியிருக்கலாம்.
இங்கேருந்து அவர் அனுப்பியிருக்கலாம்.
ஓகே, அக்காக்கள் தான்.
ஓகே, பொருள்ண்டா மற்ற அக்காக்கள் வேற ஒருத்தருமே இங்கேருந்து ஒருத்தருமே அனுப்ப மாட்டாங்களா?
அக்கா தான்.
வேறு இவ்வளோ பேர் இருக்காங்க இதுக்குள்ளே, இவ்வளோதான். சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்ப்போம்.
ம், இவ்வளவுதான் கெஸ்ட்.
சரியா? அதையும் பார்த்துட்டு யாருன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்,
சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக வந்த அந்த கிஃப்டை வாங்குங்க. ஓகே, சரி, அந்த கிஃப்டை அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, ஓகே, உங்களுக்காக cake, chocolate box, Teddy, அதில் யாருமே எழுத இல்லை. ஓகேயா? சரி, யாருன்னு சொல்லி பார்க்க முதல் நீங்களா சொல்லுங்க யாரா இருக்குமென்னு.
கண்டுட்டா.
அக்கா, அத்தான், தம்பி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் யாரா இருக்கலாம் பெரும்பாலும்.
இங்கேயா ஃபாரினா? ஃபாரின்ல இருந்து வந்து
அப்படின்னு சொன்னால் எப்படி கண்டுபிடிச்சிருவீங்க? லாஸ்ட் கிஃப்ட்டும் வந்துட்டு யாரா இருக்கும்?
அக்காக்கள்.
அக்காக்கள். சரி, ஓகே. உங்களுக்காக இந்த பர்த்டேக்காக யார் இவ்வளோ கிஃப்ட்டும் அனுப்பியிருக்காங்கண்டா உங்களோட யார்? நீங்கள் தான் சொல்லுங்க.
கூட
சரி, உங்களுக்காக இவ்வளோ சர்ப்ரைஸாக யார் செஞ்சுருக்காங்கண்டா உங்களோட வருங்கால கணவர். உங்களோட வருங்கால கணவர் தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார். உங்களோடய இருந்து சர்ப்ரைஸாக அரேஞ்ச் பண்ணியிருக்கார். என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஹஸ்பண்ட்?
இல்ல.
இல்லை இல்லை, கூட தான் நிற்கிறார். இப்போ சொல்லுங்க பாப்போம்.
லவ்.
சத்தம் கேட்கல,
கேட்கல. மைக் அங்க இருக்கு, நான் இங்க இருக்கேன்.
வெக்கப்படாமல் சொல்லணும், சத்தமாக சொல்லணும்.
இல்லை, மேபி ஃபர்ஸ்ட் சாரி, நான் கெஸ் பண்ணி, நான் அக்காக்களையும் கெஸ் பண்ணி, நான் அக்காக்களை தான் கெஸ் பண்ண.
ஓகே,
மேபி அவர் கூடவே இருந்தவர் இன்றைக்கு.
சர்ப்ரைஸாக செஞ்சிருக்கார். ஓகேயா?
But sorry
மன உளைச்சல். சொல்லுங்க சொல்லுங்க.
sorry,
கால் இங்க இல்ல, கால் இங்க இருக்கு.
love you.
Okay, சரி, ஓகே.
Sorry.
உங்களோட கணவர் தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார். பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? பிடிச்சிருக்கு. ஓகே, உங்களோட கணவர் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay.
Thanks.